Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு நம்பிக்கை, அதை பற்றின ஒரு சின்ன கதை தான். ஆனால் அது சொல்கிற விதமும் அந்த நம்பிக்கை வர மாதிரி எல்லாருக்கும் தோணும். ஒரு ஊரில் ஒருத்தன் திருடன். அவனை பற்றி ஊரில் இருக்கிறவா, அந்த ஊரில் இருக்கிறவா எல்லாருக்கும் அவனை தெரியும். இவனுக்கும் அந்த ஜனங்களை பற்றி யார் யாருங்கிறது தெரியும். இந்த ஊரில் நிறையா நம்ம எல்லார் வீட்லேயும் திருடியாச்சு, இனிமே இங்கே திருடுறதுக்கான வழி இல்லை, எல்லார் வீட்டுக்கும் போயாச்சு. நாம் என்ன பண்ணுவோம், இங்கேருந்து வேற ஊருக்கு போயிடலாம், இதுதான் சரியான சமயம். இந்த ஊரில் நம்ம வேலை இனிமே பாச்சா பலிக்காது அப்படின்னுட்டு அவன் அடுத்த ஊருக்கு நடந்து போயிட்டே இருக்கான். காடு மலை எல்லாம் ஏறி போயிட்டே இருக்கான். ரொம்ப தூரம் நடந்துட்டான். அப்பதான் அந்த ஊர்ல இருக்கிறவாளுக்கு இவன் திருடன்னு தெரியாதுங்கிற எண்ணம் ரொம்ப தொலை தூரம் போயின்று. அப்ப அவனுக்கு தொலை தூரம் போன உடனே பசிக்கிறது. என்னடா இது பசிக்கிறதுனா அகோர பசி. இப்போ பசிக்கிறதே என்ன செய்யலாம் அப்படின்னு இப்படி நடந்து போயிட்டே இருக்கான். வயல் வரப்பு, நெல்லெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு தோட்டம், அது என்ன தோட்டம்னு பார்த்தா பூசணிக்காய் தோட்டம். பூசணிக்காய் நல்லா பெருசு பெருசு பெருசா வெள்ளரி பழம் மாதிரி பெருசு பெருசா இருக்கு. பூசணிக்காய் நல்லா ரைப்பான உடனே அந்த காம்புல துளி பட்டும் படாமலும் இருக்கும். நாமளும் அப்படித்தான் இருக்கணும். ஆசையெல்லாம் விட்டு ஒழிக்கணும், பந்த பாசத்தை விட்டு ஒழிக்கணும். அப்படின்னா அந்த தாமரையில தண்ணி மாதிரி இருக்கணும், பட்டும் படாமலும் அப்படின்பா. ஸ்ரீ பெரியவா என்ன சொல்றான்னா, இந்த வெள்ளரி பழம் எப்படி அந்த பழுத்த உடனே அதுலேருந்து தன்னை விடுவிச்சுக்கிறதோ அந்த மாதிரி நாம விடுவிச்சுக்கணும் நம்மளை அப்படிங்கிற. இது இங்க வெள்ளரிக்கு பதில இங்க பூசணிக்காய். இத பூசணிக்காவும் நல்ல பெருசான உடனே அந்த காம்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகும். அந்த பூசணிக்காய் இவன் கண்ணில் பட்ட உடனே இந்த அகோர பசிக்கு அவன் அதை சாப்பிடலான்ட்டு உள்ளர குதிக்கிறான். அது நல்லா வேலி கீழி போட்டிருக்க, அதெல்லாம் பொருட்படுத்தலை, அப்படியே ஒரே ஜம்ப் குதிச்சு அதை சாப்பிட்லான்ட்டு போகிறான். சாப்பிட்லான்ட்டு போனால் இங்கே எங்கேயோ ஓசை சத்தம் கேட்கறதேன்னு அந்த காவலாளி அங்கே இருந்து பார்க்குறான். பார்த்ததோட இல்லை, போய் ஊர் மக்களை கூட்டின்னு வரான். திருடன் வந்துட்டான், திருடன் வந்துட்டான், தோட்டத்தில் பூசணிக்காய் தோட்டத்தில் திருடன் வந்துட்டான், எல்லாம் பூசணிக்காய் போக போகிறது, சீக்கிரம் வாங்க அவனை பிடிக்கணும் அப்படின்னு அவன் சொல்லி கத்தின்டே போகிறான். இவன் போய் கூப்பிட்ட உடனே, காவலாளி போட்ட உடனே ஊர் மக்கள் எல்லாம் வரா. ஊர் மக்கள் எல்லாம் வந்த உடனே இங்க இவன் என்ன பண்ணினா, புடிச்சிட்டா அவமானமா போயிடும், பசிக்கு ஒன்றும் கிடைக்காதே, தன்னோட துணி எல்லாத்தையும் அவுத்து எரிஞ்சான். அங்க மறைஞ்சிக்கிறதுக்கும் நல்ல தோதுவா வேற இடம் இல்லை. தன்னோட துணி எல்லாத்தையும் உருவி போட்டு இந்த பூசணிக்காய் மேல இருக்கிற சாம்பல் எல்லாத்தையும் மேல பூசிக்கிறான். அந்த சாம்பலை பூசிண்ட உடனே இவன் பெரிய முனிவர் மாதிரி பார்க்கறான். பார்க்கறதுக்கு விபூதியை தரிச்சுண்டா எப்படி இருக்குமோ. நல்ல வேளை அந்த பூசணிக்காய் சாம்பல் அவனுக்கு அது சரியா இருந்தது. இவனோட சமயோஜிதம் தான் அங்க. இப்படி பண்ணின உடனே அந்த இலையோட இலையா போய் தியானம் பண்ற மாதிரி கண்ணை மூடிண்டு உட்காந்துட்டோம். ஓ, இங்க பெரிய முனிவர் வந்து உட்கார்ந்துருக்கார், தவத்துல இருக்கார், நாம இவ தவத்தை கலைக்க கூடாது அப்படின்னுட்டு எல்லாரும் பக்தி ஸ்ரத்தையா ஒதுங்கி நிற்கிறா. இவர் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்து பார்க்கிறார். என்ன சாமி நீங்க இங்க வந்திருக்கீங்க, இந்த இடத்துல வந்து யோகம் பண்றீங்க? இல்ல, இந்த இடம்தான் எனக்கு நல்ல இடம்னு காட்டி கொடுத்தது, அதனால இங்க இந்த தோட்டத்துக்குள்ளார வந்தேன் அப்படிங்கிறார் அவர். சமயோஜிதமா நம்மளையும் காப்பாத்திக்கணும், கெட்ட பேரும் வரக்கூடாது. ஏன்னா ரொம்ப தூரம் தள்ளி வந்ததுக்கு காரணமே அந்த திருட்டுங்கிற பேர் பேடணும் அப்படிங்கிற எண்ணத்தினால்தான். இதை இவன் சொன்ன உடனே எல்லாரும் நம்பிடுறா. அவன் ரொம்ப யோகத்துல இருக்கான், தவச்சீலன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நமஸ்காரம் பண்றா. அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்துல இருந்தெல்லாம் ஜனங்கள் வருது இவரை பார்க்கறதும் நமஸ்காரம் பண்றதும். ஏன்னா இவன் வாயை திறந்தா ஒன்றும் தெரியாதுங்கிறது போயிடும். ஏன்னா இவன் ஞானம்னு எல்லாரும் தெரிஞ்சுட்டு இருக்கா, சொல்லிட்டு இருக்கா. ஆனா இவனுக்கு ஒண்ணுமே தெரியாதே. நாம வாயை திறந்தா ஆபத்தை, நம்ம சைகையிலேயே எல்லாத்தையும் கூடின வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுவோன்ட்டு பண்ணிட்டு இருக்கான். வரவாளுக்கெல்லாம் இப்படியே கையை காட்டுறது, வேற எதுவுமே பண்ணலை. வரவா எல்லாரும் எதையான ஒன்று காணிக்கையா கொண்டு வர அதை சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான். எனக்கு அவனுக்கு இந்த லைஃபே போதுமானதா இருக்கு. இப்படி இது போயிட்டே இருக்கும்போது ஒரு மரத்தடியில போய் உட்கார்றான். அவனோட உடம்பே கொஞ்சம் மெலிஞ்ச தேகம் மாதிரி தான் இருக்கும். அதனால எல்லாரும் கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கும், இவன் பெரிய தவச்சீலன் தான், முனிவன் தான் அப்படின்னு. அங்கே இருந்த ஒரு சின்ன பையன் சுவாமிஜியை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு, உங்களுடைய தவ சீலத்தை ஊர்ல எல்லாரும் சொல்லின்னு இருக்கா, எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு ஞானம் கொடுங்களேன், எனக்கு அந்த ஞானம் வரணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவன் கேட்குறான். இவர் தன்னோட கதையை சொல்லிட்டு இருக்கார். என்ன, நான் ஒரு ஞானியும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு பூசணிக்காயை திருட வந்தேன். அந்த திருட வந்த இடத்துல திருடர்கள் கிட்ட ஜனங்கள் கிட்டேருந்து காப்பாத்திக்கிறதுக்காக நான் அந்த சாம்பல் எல்லாம் பூசிண்டேன். அதுவே எனக்கு ஒரு ஞானத்தை கொடுத்த மாதிரி ஆயிடுத்து. அதே வேஷத்தோட அப்படியே இருக்கேங்கிறத இவர் மனசுல நினைச்சுண்டு ஆக்ஷன்ல அந்த பையன்கிட்ட சொல்றார். அப்படி இப்படி இப்படி அப்படின்னோடனே அப்படின்னு உடனே இவர் சுவாமி ரொம்ப பெரிய சுவாமி போல இருக்க, அந்த ஆத்மாவை நீ உள்ளுக்குள்ளரையே தேடு, சந்தோஷமா பக்தி பண்ண, உனக்கு ஒரு குறையும் வராதுன்னு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறார். நாமளும் இந்த தேடலை பண்ணுவோம் அப்படின்னு அவனும் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புறான். அந்த தேடல், ஆன்மீக தேடல்ங்கிறது எப்படி அந்த பூசணிக்கா ஒரு திருடனுக்கு பூசணிக்காய் தோட்டத்துல போய் அந்த சாம்பலை அள்ளி பூசிக்கணுங்கிற அறிவு இருந்ததோ, அந்த அறிவு சாம்பலை பூசின உடனே விபூதியாட்டம் தெரிஞ்சு அவனுக்கு ஒரு ஞானம் வந்தது. அந்த ஞானத்தை போலவே இவன் அடுத்த வாளுக்கும் ஞானம் கொடுக்குற மாதிரி ஒரு வேஷம் நிரந்தரமாயிடுது. இதுல இருந்து என்ன தெரியறது? சுவாமி நம்மளை எல்லாம் ஒரு ஒரு வேஷம் கொடுத்து இந்த பூமிக்கு அனுப்பிச்சிருக்கார். ஒத்தொத்தர் ஒரு ஒரு பேர்ல அவாவாளுக்கு உரிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கா. ஒத்தொத்தருக்கு ஒரு சில நம்பிக்கை இருக்கும், ஒரு சில நம்பிக்கை இருக்காது. ஒரு சிலர் தேட போவா, ஒரு சிலர் படிப்பா, ஒருத்தர் குருவை வச்சுட்டு அடிக்கடி போவா. இந்த மாதிரி குருங்கிறது நாம பார்க்குற உருவத்துல இல்லை, அந்த குருவோட தன்மையும் முக்கியம் இல்லை, அவரோட சிந்தனை. இப்படி ஆக்ஷன்லயே சொல்லி சொல்லி அவர் பெரிய முனிவர் ஆயிட்டார், தவச்சீலர் ஆயிட்டார் அப்படின்னா நாமளும் எதை கண்டும் ஏமாறக்கூடாது, எதை கண்டும் ஏமாறக்கூடாது. எந்த புத்துல எந்த பாம்பு வேணாலும் இருக்கும். அதனால உனக்கான பணி என்னவோ, நீ இந்த உலகுக்கு வந்து என்ன பணி செய்யணுமோ ஏற்கனவே எழுதியாச்சு பிறக்கும் போதே. இப்ப எதுவும் மாறப்போறது இல்லை. இப்ப மாறணும்னா நீ என்ன பண்ணணும்? அந்த நம்ம பலனெல்லாம், கர்ம பலனெல்லாம் குறைக்கலாம். எப்படி குறைக்கலாம்? நல்ல செயல்கள், நல்ல சிந்தனை, இதெல்லாம் செஞ்சாக்கா அதோட பலனை குறைச்சிடலாம் பாதியா. இந்த பலனை குறைச்சாலே நமக்கான ஆன்மீக தேடல் வந்துடும். நம்ம சந்தோஷமா இருக்கணும், எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும். எனக்கு துக்கம் வந்துட்டேன்னு இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னா, நான் எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும், எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கணும். காலையில எழுந்துக்கும் போது இன்னைக்கு என்ன வேலை நம்ம ப்ரோக்ராம் பண்ணிப்போம், இன்னைக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணுமா, அதை பிரச்சனைன்னு நினைக்காம அதை ஒரு சவாலா இருக்கணும், எடுத்துக்கணும். சவால்னு இருந்ததுன்னா நீ அதுக்கு போராடுற தன்மை உனக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ளுர வந்துடும். அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த போராடுற தன்மை வந்துடுத்துன்னா நீ வாழ்க்கையில ஜெயமே ஜெயம்தான். அதே மாதிரி வாழ்க்கையில யாரு நம்மளை மற்றவா எதிர்கொண்டாலும், மற்றவா கிட்ட நாம போகணும்னாலும் ஞானம் வாங்கிக்கணும்னாலும் பணிவு ரொம்ப முக்கியம். அவ சொல்றத கேட்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். வேஷத்தை நம்பாத, அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறவாளை நம்பாத அப்படின்னும் எடுத்துக்கலாம் இந்த கதையிலேருந்து.
உங்க எல்லாருக்குமே இந்த பதிவு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.